எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில குறள் 97 பார்க்க போகிறோம். இந்த குறள் உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம், தத்தம் வரும் தொழிற்கு வாய்மை பயன். அப்ப இந்த குறள் என்ன, உறுந்தொழில் வரும் தொழில் என்றா என்னென்று சொல்ல போயினாம். குறள் அதுதானே, உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம், தத்தம் வரும் தொழிற்கு வாய்மை பயன். அப்ப தொழிலை உறுந்தொழில் எனவும் வரும் தொழில் எனவும் ரெண்டாக வகுக்கின்றனர். தொழிலை உறுந்தொழில் வரும் தொழில் என ரெண்டாக பிரிக்கினார் ஆசிரியர். உறுந்தொழில் என்பது பற்றோடு பொருந்தி செய்யும் செயல். நாங்கள் செய்கிற செயலெல்லாம் பற்றோடு செய்கிற செயல். அப்ப எங்கட செயல்கள் எல்லாம் உறுந்தொழில். வருந்தொழில் என்பது பற்றில்லாது செய்யும் தொழில். எல்லா செயல்களையும் செய்வினம், பற்றில்லாமல் அதை செய்வினம், அது வரும் தொழில். பகவத்கீதையிலையும் இதை பற்றி சொல்லப்படுகிறது. நீங்க படிச்சிட்டீங்களோ தெரியல பகவத்கீதை, பாருங்க. வறுமை என்பது இன்மை என பொருள்படும். அப்ப வறுமை என்றா இன்மை என்பது பொருள்படும் என்று சொல்லினோம். பொதுவாக பொருளின்மையே வறுமை எனப்படும். பொதுவா என்ன சொல்லுவோம், ஆக்களை பார்த்து அவைக்கு கஷ்டம் என்றா வறுமை என்று சொன்னா பொருள்கள் இல்லை என்றதுதான் அதின் கருத்து பொதுவாக. இங்கே பற்றின்மையே வறுமை எனப்பட்டது. இங்க வறுமை என்று சொல்றது பற்றின்மை. அங்க பொருள்கள் இல்லாட்டிக்கு அவைகளுக்கு அது வசதி இல்லை, வறுமையில இருக்கணும் என்று சொல்லுவோம். ஆனா இங்க வறுமை எனப்பட்டது பற்றின்மையே. எனவே பற்றின்மையோடு செய்வது வரும் தொழில் ஆயிற்று. அப்ப பற்றின்மையோட நீங்க எந்த செயலை செய்தாலும் அது வரும் தொழில். உலகோர் செய்வதெல்லாம் உறும் தொழில். அப்ப உலகத்தவர் செய்கிறது உறும் தொழில். ஞானிகள் செய்வதெல்லாம் வருந்தொழில். ஞானிகள் எல்லாரும் செய்கிறது வருந்தொழில். அப்ப வரும் தொழிலுக்கு எடுத்துக்காட்டு ஒரு கதை சொல்ல போறேன், நல்லா இருக்கும். இது பெரிய புராணத்திலையும் வரும் நாயன்மார்கள் என்று நினைக்கிறேன். வருந்தொழில் என்பதனை விளக்கும் நிகழ்ச்சி என்றை குறிப்பு. ஏன் நான் அறுத்து 100% தெரிஞ்சுதண்டா சொல்லலாம், தெரியாட்டிக்கும் அதுவுமே எங்களுக்கு நல்லதல்ல என்றா இருக்கும். அப்படி ஒரு சந்தேகத்தோட சொல்ல வேணாம், அறுதியிட்டு சொல்லக்கூடாது. அதுக்காகத்தான் சொன்னேன்னா இந்த கதையும் அதுகில வரும் என்று எனக்கு ஞாபகம், அதுக்குத்தான் சொல்றேன். வரும் தொழில் என்பதனை விளக்கும் நிகழ்ச்சி ஒன்றை குறிப்பிடுவோம்.
வலைத்தொழில் புரியும் பரத குலத்தில் வந்தவர் அதிபத்தர் என்ற அடியார். அப்ப வலைத்தொழில் என்றா மீன் பிடிக்கிற தொழில் செய்கிற பரத குலத்தில இருந்து வந்தவர் தான். அவற்றை பேர் வந்து அதிபத்தர் என்ற அடியார். அவர் மெய்யுணர்வு பெற்று சிவபக்தியில் மேலோங்கி நின்றார். அவர் வந்து மெய்யுணர்வு பெற்று சிவபக்தியில மேலோங்கி நின்றார். மீன் பிடித்தலின் ஊடாகவே அவர் சிவத்தொண்டுக்கும் வழிவகை கண்டு அதனை நாள்தோறும் செய்து வந்தார். அப்ப மீன் பிடிக்கிறதின் ஊடாகவே அதோட சேர்த்து சிவத்தொண்டுக்கும் வழிவகை கண்டு அதை செய்து வாரார். அப்ப நாங்க எதிலையுமே நாங்க செய்யலாம், எந்த தொழிலோ எந்த இது அதான் சொல்லுவினம், செய்யும் தொழிலே தெய்வம் என்று. அது இந்த கருத்து என்னன்னு தெரியல, மாலினி தெரிஞ்சா சொல்லுங்க. எந்த தொழிலை செய்தாலும் யார் சொன்னேன்னு தெரியல, கருத்து தெரியும், யார் சொன்னேன்னு தெரியல, ஔவையாரோ இல்லாருன்னு. அதுக்கு தான் மாலினிய சொல்ல சொன்னேன். ஓகே, அப்ப என்ன, சிவபக்தியில் மேலோங்கி நின்றவர் அவர். மீன் பிடித்தலின் ஊடாகவே அவர் சிவத்தொண்டுக்கும் வழிவகை கண்டு அதனை நாள்தோறும் செய்து வந்தார். ஒவ்வொரு நாளும் தம்மேவலர்கள் கடலிற் போட்டு இழுக்கும் வலையில் அகப்படும் மீன்களில் முதன்மையானதொன்றை இது நட்டமாடிய நம்பருக்கு என்று கூறி விடாத அன்புடன் அதனை மீளவும் கடலில் விட்டுவிடும் நியமம் பூண்டிருந்தார். அப்ப என்ன சொல்றார் அவர், அந்த மீன் பிடிக்கு ஆக்களை வச்சிருக்கிறாரு, ஏவலர்களும் இருக்கினம். இந்த கடல்ல அந்த வலைய போட்டுத்தான் மீன் பிடிக்கிறது. அப்ப அந்த வலையில பிடிக்கிற மீன்கள்ல நல்ல முதன்மையானதொன்றை எடுத்து இது நட்டமாடிய நம்பருக்கு என்றது சிவபெருமான குறிக்குது. என்ன காரணம் என்றது தெரியல. நட்டமாடிய நம்பருக்கு அவற்றை வரலாறை படிக்க தான் அது என்னென்று விளக்கம் கொடுப்பினமண்டி நினைக்கிறேன். அப்ப ஆனா சிவனுக்குத்தான், கடவுளுக்கு என்று கூறி விடாத அன்புடன், அந்த அன்பை விடையில் அந்த அன்புடன் அதனை மீளவும் கடலில் விட்டுவிடு நியமம் பூண்டிருந்தார். அந்த மீனை பிடிச்சால் அது வலையில வந்துடும். அதில் நல்ல மீனா பார்த்து முதல் மீனை எடுத்து கடலுக்கு விட்டுடுவார். எப்படி சொல்லி நாம் இது நட்டமாடிய நம்பருக்குன்னு சொல்லி அந்த கடல்ல திருப்பியுமே விட்டுடுவார். ஆனா நாங்கள் என்ன செய்கிறோம், தானம் கொடுக்குறோம், ஆக்களுக்கு வீட்டை போய் எதுவும் கிஃப்ட் கொடுக்குறோம்ன்ட்டு எங்களுக்கு பிடிக்காததுகளைத்தான் கொண்ட கொடுப்போம். ஓ, எங்களுக்கு இது தேவையில்லை, அதை கொடுத்து முடிச்சிடுவோம். ஆனால் அவர் என்ன செய்கிறார், நல்லது தனக்கு எது நல்லதோ அதைத்தான் கடவுளுக்கு கொடுக்குறார். அப்ப பாருங்க, இதெல்லாமே நாங்க சிந்திக்க வேணும். எல்லாரும் இதுகளை கடந்து வந்தாத்தான் அந்த நாங்க நினைக்கிற ஞானமோ முத்திக்கோ போகலாம். அதுக்காகத்தான் நான் சொல்றேன். மற்றபடி வேற யாரையும் குறை சொல்லுவதாக சொல்லல, இது எடுத்துக்காட்டா சொன்னேன் நான்.
ஏனென்றா தானம் கொடுக்கறதையும் நல்லதா கொடுக்க வேணும், தேவையில்லாததை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது. திருவருட் செயலால், இது வந்து தானம் என்று வருமோ தெரியல எனக்கு, இது கடவுளுக்கு கொடுக்கிறது. திருவருட் செயலால் ஒரு காலகட்டத்தில் பல நாட்கள் தொடர்ந்து ஒரே ஒரு மீன் மட்டும் அவர் வலையிற் படுவதாயிற்று. அப்ப திருவருள் என்ற செயல் நான் எல்லாமே திருவருள் செயல். அப்ப அந்த திருவருள் என்ற செயலால ஒரு காலகட்டத்துல வந்து இப்படியே செய்து கொண்டு வரைக்க அவர் என்ன பல நாட்கள் செய்து செய்து கொண்டு வரைக்க ஒரு கட்டத்துல வந்து அவருக்கு ஒரு மீன் மட்டும்தான் அந்த வலையில வரும். அதுவும் சிவபெருமான் திருவிளையாடல் தான். அப்போ ஒரு மீன் மட்டும்தான் அவற்றை வலையில வருகுது. அதனையும் சிவனுக்கென்றே கடலில் மீளவும் விட்டு வந்தார். அப்ப ஒரு மீன் தான் வருகுது, அந்த மீனையும் சிவனுக்கென்றே அந்த கடல்லையே திருப்பியும் போட்டு விடுகிறார், விட்டுறார். இதனால் அவரது வருமானம் குறைந்தது. இதனால அவருக்கு வருமானம் மீன் ஒன்றுமே இல்லை தானே, பிடிச்ச ஒரு மீன் வந்தது, ஒரு மீனையும் கடலுக்கு விட்டாச்சு, வருமானம் குறைஞ்சிட்டது. உணவுக்கும் வழி இல்லாத நிலை வந்துட்டது. அப்ப வருமானம் இல்லாட்டிக்கு சாமானம் வேண்டியில, உணவுக்கும் வழி இல்லாத நிலை வந்துட்டு. அவரும் அவரது சுற்றத்தாரும் பசியால் வாடினர். அப்ப அவரோட அவரது சுற்றத்தாரும் பசியோட வாடினர். இங்கனம் தளர்ந்து வாடும் நிலை எய்திய போதும் அவர் தமது தொண்டு நிலையில் சிறிதும் தளரவில்லை. அப்ப இங்கனம் தளர்ந்து வாடும் நிலை அவருக்கு இப்படி நிலை வந்த போதும் அவர் தன்னுடைய தொண்டு நிலையில சிறிதும் தளரவில்லை. ஓகே, தான் இப்படி கஷ்டப்படுற கேட்டா அதில உறுதியாகவே இருக்கிறார். அந்த உறுதிதான் தேவை. ஒரு நாள் பொன்மீன் ஒன்று மீன் வலையில் அகப்படுவதாயிற்று. இப்படி நடந்து கொண்டு கேட்க ஒரு பொன் மீன் வந்துட்டு. தங்கம் முட்டை வாத்தும் கதை படிச்சு நாங்கள் இல்லை. அவ்வற்புத மீன் அவரிடத்தில் எத்தகைய பற்றுதலையும் ஏற்படுத்தவில்லை. அப்ப அந்த பொன் மீன், அதைத்தான் அற்புதமான அந்த மீன் என்று சொல்லி நம்ம அற்புத மீன் என்று அந்த மீன், அந்த அவ்வற்புத மீன் அவரிடத்தில எந்தவித பற்றுதலையும் ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் அது பொன் மீன் என்றுட்டு அவருக்கு அங்க பற்றும் வேற இல்லை. அதுக்குத்தான் சொல்றார். அதனை கொண்டு தமது வாழ்வை வளப்படுத்தி கொள்ளலாம் என்ற ஆசை சிறிதும் எழவில்லை. அந்த பொன்மீனை வித்தா தன்னுடைய வாழ்க்கையிலே நல்ல மேலுக்கு முன்னேறலாம், ஆனா வளப்படுத்தி கொள்ளலாம் என்றா முன்னேற்றம் நல்லா இருக்கலாம் அந்த ஆசை கூடி அவருக்கு சிறிதும் எழவில்லை. இந்த அரிய மீன் சிவனுக்கே உரியதென கொண்டு சென்று சேர்க சிவன் கழற்கே என்று கூறி அதனை அலைகடலில் விட்டார். அப்ப இந்த மீனும் எப்படி சொல்றார், இன்வெர்டகமாக்க போட்டிருக்கணும், சென்று சேர்க சிவன் கழற்கே என்று சொல்லி அந்த மீனை திரும்பவும் கடல்ல போட்டுட்டார், அந்த பொன் மீனையும்.
இவ்விடத்தில் உலகத்தாரின் நிலையை எண்ணி பாருங்கள். இந்த இடத்துல உலகத்தார் எங்களைத்தான், நாங்கள் எண்ணி பாருங்கள். பெரும்பாலான மக்கள் மதிப்பது பொருள் ஒன்றைத்தான். எல்லாருக்குமே பொருள் தானே தேவை. ஆனா பொருள் தேவை புருடார்த்தத்துல சொல்லப்படுது. அறம் பொருள் இன்பம். அற வழியில பொருள் ஈட்ட வேணும், எங்களுக்கு சாப்பிட அந்த இதுகளும் இருக்க வேணும் என்று சொல்லப்படுது. பொருள் இருந்தால் பல காலத்துக்கு கவலையின்றி வாழலாம் என்ற எண்ணத்தினால் பொருளை மேலும் மேலும் சேர்க்கிறார்கள். அப்ப பொருள் இருந்தால் கவலையின்றி வாழலாம் என்ற எண்ணத்துல பொருளை மேலும் மேலும் சேர்க்கிறார்கள். அப்படி சேர்க்கக்கூடாது, பிள்ளைக்கு, பேர பிள்ளைக்கு, வீட்டு பிள்ளைக்கு என்று சொல்லி. அது எனக்கு தெரியல உங்களோட பதில். நன்றாக வாழ்கிறவர்கள் என்று பொருள். அப்ப மேலும் மேலும் பொருளை சேர்த்தால் அவர்கள் நன்றாக வாழ்கிறவர்கள் என்று பொருள். படைத்தவர்களை சொல்கிறார்கள் என்று பொருள் படைத்தவர்களை சொல்கிறார்கள். அவர்கள்ட்ட நிறைய பொருள் இருந்தால் அவர்கள் நல்லா வாழுகிறார்கள், செல்வ போகம். ஆனா அப்படி இல்லை, அது எங்களுடைய அறியாம. நல்ல வசதியா இருக்கிறவைய பார்த்து அப்படி நினைக்கிறது இது. அதுக்கு பிறகு நாங்க கலந்துரையாடல்ல கதைக்கலாம். பொருள் இருந்தால் போதும், எல்லா வகையான போகங்களையும் பெறலாம், பதவியும் மதிப்பும் பாராட்டும் அவர்களை தேடி வரும். அப்ப பொருள் இருந்தால் எல்லா போகங்களையும் அனுபவிக்கலாம், பெறலாம், பதவி மதிப்பு பாராட்டெல்லாம் அவர்களை தேடி வரும் என்று நினைக்கலாம். இக்காலத்தில் மட்டும்தான் இப்படி என்று எண்ண வேண்டாம். இந்நிலை எல்லா காலத்திலும் உண்டு. அகில லோகமும் பொருள் முதற்றாம் என்று சேக்கிழாரும் சொல்லுகிறார். அப்ப இந்த காலத்துல மட்டும்தான் இப்படி என்று எண்ண வேண்டாம். இந்த நிலை எல்லா காலத்திலும் உண்டு என்று அதுவும் இன்வெர்டர் கமாக்க போட்டிருக்கு. அகில லோகமும் பொருள் முதற்றாம் என்று சேக்கிழாரும் சொல்லுகிறார். பற்றுகிற பற்றுக்கள் பலவற்றுள்ளும் தலைப்பற்றாக பொருட்பற்றையே பற்றும். அப்ப பற்றுகிற பற்றுக்கள் பலவற்றுள்ளும் தலைப்பற்றாக பொருட்பற்றையே பற்றும். இவ்வுலகில் அதனை தூக்கி எறிந்தவர் அதிபத்தர் என்பதை மேற்கூறிய வரலாறு புலப்படுத்தும். அப்ப பற்றுகிற பற்றுக்கள் எல்லா பலவற்றுள்ளையும் தலைப்பற்றண்டா முதல் பற்று பொருட்பற்றியே பற்றும் என்று சொல்ற. அப்ப இந்த பொருட்பற்றியே தூக்கி எறிந்தவர் யாரு? அதிபத்தர். இந்த கதை மூலம் எங்களுக்கு உலகமெல்லாம் விலை போகக்கூடிய பொன்மீன் கிடைக்கவும் சிறிதும் பற்றுதல் இல்லாமல் அதனை போக விடுத்த அவர் செயல் வரும் தொழில் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் அமைகிறது. அப்ப இந்த உலகமெல்லாம் விலை போகக்கூடியண்டா பொன்னுண்டா விலை போகும் தானே பொன்மீன். அப்படி கிடைச்சும் அதுல சிறிதும் பற்றில்லாமல் அதனையும் போகண்டா கடலுக்கு விடுத்தவர் செயல் வரும் தொழில் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
அப்ப வருந்தொழில் செய்ய மாட்டாது உறுந்தொழிலே செய்வது உலகர் நிலை. அப்ப வரும் தொழிலே செய்யாமல் உறுந்தொழில் செய்வது உலகர் நிலை என்கின்ற நிலை. நாங்கள் அதுக்கு பயிற்சி எடுக்க வேணும். அவர்க்கு உலகமே பயனாகும். அப்ப எங்களுக்கெல்லாம் உலகம்தான் பயனாகும். அதாவது அவர் உலகில் மீள மீள பிறந்து இன்ப துன்பங்களை மாறி மாறி நுகர்வர் என்பது கருத்து. அவர் உலகில திரும்பவும் மீள மீள பிறந்து, இப்ப நாங்க முதல் எத்தனை பிறப்பு இனி எத்தனை பிறப்புன்னு தெரியாது. அப்ப பிறந்து பிறந்து இன்ப துன்பங்களை நாங்கள் எங்களுக்கு மறுபடி மறுபடி இன்ப துன்பம் மாறி மாறி வந்து கொண்டு இருக்கும். அதை அனுபவிப்போம், நுகர்வர் என்ன அனுபவிப்போம். அணைந்தோராகிய அடியவர்கள் புறத்தே உலகர் போலவே வாழ்ந்தாராயினும் பிற தொழில்களைச் செய்து ஒழுகினாராயினும் அவர்க்கு சிவமே நுகர்ச்சி பொருளாகும் என்பது குறிப்பு என்பது கூறப்பட்டது. அப்ப என்ன சொல்லி நாம் அணைந்தோர்ன்றது இந்த ஜீவன் முத்தர்கள் புறத்த இந்த உலகத்தில் இருக்க அவர்கள் உலகர் போலவே எங்களை போலதான் வாழுவினோம். ஜீவன் முத்தர் என்று எழுதி ஒட்டி கொண்டோ உடனடையில எந்த வேறுபாடும் இல்லை, எங்களை போலதான் இருப்பினோம். ஆனா அவர்கள் மற்ற தொழில்களை செய்தாலும் அவர்கள் வாழ்ந்தாலும் பிற தொழில்களை மற்ற எந்த தொழிலும் செயல்களையும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். பிற தொழில்களை செய்தாராயினும் அவருக்கு சிவமே நுகர்ச்சி பொருள். அவர்களுக்கு சிவன்தான் நுகர்ச்சி பொருள். எங்களுக்கு இந்த உலகத்தில இருக்கிற பொருட்கள்லாம் நுகர்ச்சி பொருள். எது புதுசா வந்திருக்குது, எது ட்ரெண்டில் இருக்கு, அதை பார்த்து வேண்டுவோம், எல்லா சாப்பாடோ எல்லாத்துக்குமே அது உலகற்கு. அப்ப இங்க குறிப்பு என்ன சொல்லுதுண்டா, இச்செய்யுளில் வாய்மை என்றது மெப்பொருளாகிய சிவத்தை குறிக்கும். அப்ப இந்த செய்யுள்ள வாய்மை என்றது மெப்பொருளாகிய சிவத்தை குறிக்கும். அப்ப ஒட்டு மொத்தமா பொருள் என்னன்னு பார்த்தோம்டா, உலகர் எச்செயலையும் பற்றோடு செய்வர். நாங்கள் எந்த செயலையும் பற்றோடு தானே செய்வோம். பற்றோடு கூடிய அச்செயலுக்கு பயன் உலகமாகும். அதுக்கு பயன் உலகம். அணைந்தோர் அருள் வழியில் நின்று எச்செயலையும் பற்றின்றி செய்வர். அணைந்தோர் என்றா சீவன் முத்தர், அவர் எந்த தொழில்களையும் பற்றின்றி செய்வினாம். அவர் செயலுக்கு பயன் மெப்பொருளாகிய சிவமே ஆகும். அப்ப அவர்களுடைய செயலுக்கு பயன் என்ன? மெப்பொருளாகிய சிவமே ஆகும். அப்ப இதுதான் இந்த குறளின் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் 98 100 நாங்கள் இந்த டிசம்பர்ல முடிச்சிடுவோம். பிறகு ஜனவரிக்கு சிவபிரகாசம் சூரியகலா மேம் எடுப்பா. இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.